அவையில் அமர்ந்திருக்கும் மதிப்புக்குரிய பெரியோர்களே, நண்பர்களே, மேடையிலே அமர்ந்திருக்கும் திரு சந்தோஷ் அவர்களே, திரு சந்திரசேகர் அவர்களே, சரவணன் அவர்களே, டாக்டர் தனபால் அவர்களே, MSN Dhanapal அவர்களே மற்றும் பேச்சாளர் வி. ராமகிருஷ்ணன் அவர்களே, அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு பெருந்திரளாக வெள்ளக்கோயில் நகரத்து மக்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். இவர்களில் சிலர் என்னுடைய எழுத்துக்களை கேள்விப்பட்டிருக்க முடியும், சிலர் என்னை கேள்விப்பட்டிருக்க வாய்ப்புகள் குறைவு. தமிழிலே 30 ஆண்டுகளாக தொடர்ந்து எழுதி வருகிறேன். என்னுடைய சொந்த ஊர் நாகர்கோயில். விஷ்ணுபுரம், பின்தொடரும் நிழலின் குரல், கொற்றவை போன்ற பெரிய நாவல்களை எழுதியிருக்கிறேன். மகாபாரதத்தை அடிப்படையாக கொண்டு 26,000 பக்கங்களிலே வெண்முரசு என்றொரு நாவல் தொடர் எழுதியிருக்கிறேன். உலக அளவிலே எழுதப்பட்ட மிக நீளமான நாவல் அதுதான். என்னுடைய நாவல்கள், நூல்கள் இந்தியாவின் புகழ்மிக்க பதிப்பகங்களால் ஆங்கிலத்தில் வெளிவந்திருக்கின்றன. சர்வதேச விருதுகள் பலவற்றை வென்றிருக்கின்றேன். தொடர்ந்து அமெரிக்க பதிப்பகங்களால் இந்நூல்கள் ஆங்கிலத்திலே வெளிவர உள்ளன. 20 ஆண்டுகளுக்கு மேலாக திரைப்படத்துறையில் இயங்கி வருகிறேன். என்னுடைய முதல் திரைப்படம் கஸ்தூரிமான், அதன் பிறகு நான் கடவுள், அங்காடி தெரு, அண்மையில் பொன்னியின் செல்வன் பகுதி 1, 2, வரவிருப்பது இந்தியன் 2. ஆனால் திரைப்படத்துறையில் என்னுடைய பங்களிப்பு என்பது மிக குறைவானது தான். வசனகர்த்தா அல்லது திரைக்கதை எழுதுபவன் என்ற அளவில் ஒரு தொழிலாக மட்டும்தான் திரைப்படத்துறையை நான் வைத்திருக்கிறேன். திரைப்படத்துறையில் கிடைக்கக்கூடிய ஏராளமான ஊதியத்தை கொண்டு தமிழில் சில இலக்கிய அமைப்புகளை உருவாக்கியிருக்கிறேன். விஷ்ணுபுரம் என்ற பெயரிலே, என்னுடைய நாவலின் பெயரிலே கோவையை மையமாக்கி விஷ்ணுபுரம் இலக்கிய வட்டம் என்றொரு அமைப்பை உருவாக்கி 13 ஆண்டுகளாக தமிழின் தலைசிறந்த எழுத்தாளர்களுக்கு விருதுகளை வழங்கி வருகிறோம். தமிழகத்திலே மிகப்பெரிய இலக்கிய விழா, தமிழகத்திலே மிகப்பெரிய இலக்கிய விருது இரண்டுமே நாங்கள் அளிப்பது தான். ஒரு ஆண்டுக்கு 3 இலக்கிய விருதுகளை அளித்து வருகிறோம். சிறந்த எழுத்தாளருக்கு, சிறந்த கவிஞருக்கு, சிறந்த ஆய்வாளருக்கு. இது 3, ஒன்று கோவையிலே, ஒன்று சென்னையிலே, இன்னொன்று ஈரோட்டிலே வழங்கி வருகிறோம். ஈரோட்டிலே பெரியசாமி தூரன் பேரில் வழங்கப்படும் விழா அடுத்த மாதம் நடக்கவிருக்கிறது.
அதை தவிர நித்திய வனம் என்ற பெயரிலே தத்துவம், ஆன்மீகம், இலக்கியம் ஆகியவற்றை கற்பிப்பதற்கான ஒரு மையத்தை இங்கே அந்தியூருக்கு மேலே உருவாக்கியிருக்கிறோம். அதில் ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து தத்துவ, ஆன்மீக, இலக்கிய வகுப்புகள் நடந்து வருகின்றன. இவ்வளவு செயல்பாடுகளை செய்வதற்கு எனக்கு உதவியாக இருப்பது திரைப்படத்துறை என்று சொல்லலாம். இது என்னை பற்றிய ஒரு சுருக்கமான அறிமுகம். உங்களில் ஆர்வம் இருப்பவர்கள் என்னுடைய நூல்கள் இங்கே விற்கப்படுகின்றன, வாங்கி படித்து பார்க்கலாம். எளிமையாக படிக்கக்கூடிய நூல்களும் இருக்கின்றன. கற்றறிந்த அறிஞர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் படிக்கக்கூடிய நூல்களும் ஏராளமாக உள்ளன. நண்பர்களே, இந்த மேடையிலே ஒரு பேரறிஞரை பற்றி நான் குறிப்பிட வேண்டும். அவருடைய பெயர் தென் திருப்பேரை அனந்த கிருஷ்ண ஐயங்கார் என்று பெயர். இங்கிருக்கக்கூடிய எவருமே அவர் பெயரை கேள்விப்பட்டிருக்க மாட்டீர்கள். ஏனென்றால் நானே ஒரு 5-6 நாட்களுக்கு முன்னால் தான் அவரை பற்றி கேள்விப்பட்டேன். தென் திருப்பேரை என்பது திருநெல்வேலி மாவட்டத்திலே தாமிரபரணி கரையில் இருக்கக்கூடிய ஒரு வைணவ தலம். அங்கே பிறந்தவர் இவர். 50க்கு மேற்பட்ட மரபிலக்கிய செய்யுள் பாடல்களை எழுதியிருக்கிறார். ஏறத்தாழ பாரதியுடைய சமகாலத்தில் வாழ்ந்தவர். பாரதிக்கு பிறகும் உயிர் வாழ்ந்தார், நீண்ட காலம் உயிர் வாழ்ந்தார். அவருடைய தந்தை திருவிதாங்கூர் சமஸ்தானத்துடைய ஆஸ்தான வித்வானாக இருந்தார். அனந்தகிருஷ்ண ஐயங்கார் பலருக்கு நெருக்கமானவர். டி.கே. சிதம்பரநாத முதலியாருக்கு நெருக்கமானவர். பல பேரறிஞர்களை சந்தித்தவர். அவருடைய வரலாறை நீங்கள் பார்த்தால் ஐந்தாம் ஜார்ஜ் மன்னர் முடிசூட்டி கொண்ட போது அவரை புகழ்ந்து பாடி பரிசு பெற்றிருக்கிறார். கவர்னரை சந்தித்து பரிசு பெற்றிருக்கிறார். திருவிதாங்கூர் அரசாங்கத்திடமிருந்து விருது பெற்றிருக்கிறார். பட்டும் வளையும் வாங்குதல் என்று சொல்வார், தங்கத்தோடா வாங்கியிருக்கிறார். இப்படி பல விஷயங்கள் வாங்கி அந்த காலகட்டத்தில் ஒரு ராஜ வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார். ஆனால் அவருடைய ஒரு வரி கூட இந்த தலைமுறையிலே கிடையாது. அவருடைய ஒரு பாடலை படித்த ஒருவர் கூட இன்று உயிரோடு கிடையாது. மொத்தமாகவே அப்படியே மறைந்து போய்விட்டார். அவருடைய காலகட்டத்தில் தான், அவருடைய சமகாலத்தில் தான் சி. சுப்பிரமணிய பாரதி என்கிற சுப்பையா அது பக்கத்து திருநெல்வேலியிலே வாழ்ந்திருக்கார். ஆனால் அவருடைய ஒவ்வொரு வரியும் இன்று உள்ளன. இன்றைக்கும் பாரதி ஆய்வுகள் என்பவை தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றன. பாரதி எழுதி முடித்த பிறகு பாரதி ஆய்வு என்றொரு தனி அறிவுத்துறையே இருக்கிறது.
பாரதியாருடைய இதுவரைக்கும் அச்சில் வராத பகுதிகளை தேடி பிடிப்பது, பாரதி வேற ஏதும் பேரில் எழுதியிருந்தால் அது அவர்தான் என்று உறுதிப்படுத்தி கொண்டு அந்த நூல்களை பரிசீலிப்பது, பாரதி பங்களிப்பாற்றிய, அதாவது நேரடியாக எழுதாமல் பங்களிப்பாற்றிய படைப்புகளை கண்டுபிடிப்பது. அவருடைய ஒவ்வொரு துளி எழுத்தும் அச்சில் வந்து கொண்டிருக்கிறது, படிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வேறுபாடு ஏன் நடக்கிறது? எண்ணி பாருங்கள். 1915-16 வாக்கிலே திருநெல்வேலி நகரத்திலே அனந்தகிருஷ்ண ஐயங்கார் ஒரு வண்டியிலே செல்லும்போது பாரதி எதிரிலே வந்திருந்தால் அனந்தகிருஷ்ண ஐயங்கார் என்ன நினைத்திருப்பார்? ஒரு மனிதனாக கூட மதித்திருக்க மாட்டார். ஏனென்றால் சுப்பையா அன்று பணமோ செல்வாக்கோ இல்லாத சாதாரண மனிதர். இவர் பிரபுக்களால் கொண்டாடப்படக்கூடிய மாபெரும் அறிஞர். என்ன வேறுபாடு? ஒருத்தருக்கு காலம் ஒரு சிம்மாசனத்தை போட்டு வைத்திருக்கிறது, இன்னொருத்தருக்கு காலம் ஒரு குப்பைக்கூடையை நேரடியாக செய்து வைத்திருக்கிறது. ஒரு 100 ஆண்டுகளுக்கு பின்னால் நின்றபோது நமக்கு தெரிகிற அந்த வேறுபாடு அன்று திருநெல்வேலியிலிருந்து எவருக்குமே தெரிந்திருக்காது. அதனால் சிலருக்கு தெரிந்திருக்கும். தெரிந்தவர்களுக்கு அது யார், பாரதி யார், அனந்தகிருஷ்ண ஐயங்கார் யார், அவங்க வேறுபாடு என்ன என்று தெரிந்திருக்கும். அதுதான் பண்பாட்டில் வாழ்தல் என்று பெயர். சிலர் வாழ்கிறார்கள். எவர் பண்பாட்டில் வாழ்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. இந்தியாவை அந்நியன் ஆட்சி செய்யும் போது மிடிமையும் அடிமைத்தனமும் ஓங்கி நின்ற ஒரு காலத்திலே இந்தியாவிற்கு அதிபனாக ஒரு வெள்ளை அரசன் முடிசூட்டி கொண்ட போது அவருக்கு ஒரு வாழ்த்துப்பா எழுதி தங்கத்தோடா வாங்குவோருக்கு வரலாறு அளித்திருப்பது அந்த குப்பை கூடை தான். ஆனால் வெள்ளையருடைய தடியடி ஏற்று சிறை செல்ல தயாராக இருந்து அந்நிய மண்ணிலே குடியேறி அங்கே பஞ்சத்திலும் பட்டினிலும் வாழ்ந்து கண்ணீர் விட்டோ வளர்த்தோம் சர்வேசா இப்பயிரை செந்நீரால் காத்தோம் என்று பாடி ஒருவன் வாழ்ந்தான் அல்லவா, அவனுக்கு தான் அந்த சிம்மாசனம் அளிக்கப்பட்டிருக்கிறது. அவன்தான் வரலாற்றிலே பண்பாட்டிலே வாழக்கூடியவனாக இருக்கான். எல்லா காலகட்டத்திலே அப்படித்தான். இன்று நம் கண் முன்னால் எவர் மணிமுடி சூடி ஓங்கி நிற்கிறார்களோ, அரசையும் அதிகாரத்தை அண்டி பிழைக்கிறார்களோ, எப்பப்போது எவரவர் ஆட்சிக்கு வருகிறார்களோ அவர்களையெல்லாம் நத்தி பாடி வாழ்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் ஏற்கனவே அனந்தகிருஷ்ண ஐயங்காருக்கு போடப்பட்ட அந்த குப்பை கூடை காத்திருக்கிறது.
எவன் ஒருவன் நான் இந்த மண்ணின் கலைஞன் என்று தருக்கி நிற்கிறானோ, ஒருபோதும் தலை தாழ்த்தாமல் நின்றிருக்கிறானோ, அவனுக்கு சிம்மாசனம் காத்திருக்கிறது. அவர்கள் வழியாகத்தான் இந்த பண்பாடு தன்னை தொடர்ந்து தொகுத்து கொண்டிருக்கிறது. அவர்கள் வழியாகத்தான் இந்த பண்பாடு வாழும். யாருக்கு அதிகமான வெளிச்சம் கிடைக்கும் என்றால், எவரொருவர் அரசியல்வாதியையும் அதிகாரத்தில் இருப்பவரையும் செல்வந்தர்களையும் நாடி வாழ்கிறாரோ அவர்களுக்கு, அவர்களைத்தான் சாமானியர்கள் வழிபடுவார்கள். அவர்களுக்கு அவர் புரியும். பேர் கேட்டால் உடனே அவர் பேரை தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவர் மேல் அதிக வெளிச்சம் விழுகிறது. 5 ஆண்டுகளுக்கு ஒருமாறு அவருடைய தரப்பு மாறிக்கொண்டு இருக்கு. ஏன்னா தேர்தல் வெற்றிகளை ஒட்டித்தான் இவருடைய நிலைப்பாடு எடுக்கப்படும். ஆனால் அவர்கள் அல்ல வரலாற்றில் நிற்பவர்கள். வரலாற்றில் நிற்பவன் வேறொருவன். ஒரு பண்பாட்டுடைய ஆத்மா எதுவோ அதை பிரதிபலிக்கக்கூடியவன் வரலாற்றில் நிற்பான். அவனை நம்மால் சில சமயங்கள் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. நண்பர்களே, பாரதி பற்றி அவருடைய சமகாலத்திலே வாழ்ந்தவர் எழுதியிருக்கிற சித்திரம் என்பது அவ்வளவு ஒளிமிக்க சித்திரம் அல்ல. அவருக்கு அபின் சாப்பிடக்கூடிய பழக்கம் இருந்தது. வ.உ. சிதம்பரம் முதலியார், வ.உ. சிதம்பரம் பிள்ளை அவருடைய தன் வரலாற்று குறிப்பிலே ஒரு இடம் வருகிறது. பாரதி சென்னையிலே அவர் வீட்டுக்கு வருகிறார். கூட ஒரு சாமியாரையும் கூட்டிக் கொண்டு வருகிறார். இருவருமே லேகியம் சாப்பிட்டிருந்தார்கள் என்று இவர் சொல்கிறார். இருவர் உடம்பிலே அழுக்கு படிந்திருக்கிறது, வெந்நீர் வைத்துக் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். சிதம்பரம் பிள்ளையுடைய மனைவி வெந்நீர் வைத்துக் கொடுக்கிறார். அதில் இருவரும் குளிக்கிறாங்க. குளிக்கும் போதே ரெண்டு பேருக்கு சண்டை வருகிறது. இப்படியே ஒரு சித்திரம் போகிறது. ஆனால் அந்த பாரதி அல்ல வரலாற்று நிற்கக்கூடிய பாரதி. கண் முன்னால் உருவாக்கிய விடுதலை வேள்வி கருகி போகும்போது ஒருவன் சென்றடைந்த இருட்டு அது. சான்றோர்கள் சிறையில் மாழ்வதோ என்று எழுதினவனுடைய கண்ணீர் அந்த சித்திரத்தில் இருக்கிறது. அவன் மகிழ்ச்சியான வெற்றி கொண்ட ஒரு மனிதன் அல்ல, ஜரிகை பட்டாடை அணிந்தவன் அல்ல, ஒரு தகிக்கும் அனல் துண்டு மாதிரி தான் வாழ்ந்திருக்கான். அவன் அப்படித்தான் இருப்பான். அவன் காலகட்டத்தில் அவனை பார்க்கவர்கள் ஒரு சாதாரண போதை அடிமை என்று நினைத்திருக்கலாம். அனந்த கிருஷ்ண ஐயரை பார்த்தோன்னே கும்பிடுவாங்க. ஏன்னா ஜெகஜோதியா இருக்கிறார் ஐயங்கார். ஆனால் எது குப்பை கூட எது சிம்மாசனம் என்பது வரலாறு ஏற்கனவே எழுதி வைத்திருக்கிறது. இந்த மேடையிலே பாரதி என்றவுடனே எனக்கு நினைவில் வரக்கூடியவர் ஜெயகாந்தன். ஜெயகாந்தனுடைய மடம் என்று சொல்லப்படக்கூடிய அவருடைய மொட்டை மாடி கொட்டகையிலே பலமுறை அவரை சந்தித்திருக்கிறேன்.
ஒரு 6-5 பேர் அங்கே இருப்பார். ஒரு வகையான சமத்துவம் நிலவக்கூடிய இடம் அது. தமிழகத்தின் தலை சிறந்த அரசியல் தலைவராகிய அன்று செல்வாக்கின் உச்சத்தில் இருந்த கருப்பையா மூப்பனார் வருவார். கொஞ்சம் தள்ளி உட்கார் தம்பி அப்படின்னு ஒருத்தருக்கு வரி சொல்லுவார். ஒருவர் தள்ளி அவர் கருப்பையா மூப்பனார் அங்கே உட்காருவார். ரிக்ஷா ஓட்டுபவர் அங்கே அமர்ந்திருப்பார். தெருவில் போகிற ஒருவர் கஞ்சாவுடைய மனம் கிடைத்து ஒரு பஃப் இழுத்துட்டு போலான்னு உள்ளே வருவார். அவரும் அங்கே உட்கார்ந்திருப்பார். மூப்பனாரும் ரிக்ஷாக்காரரும் ஒரே சமத்துவத்தை தான் அவருடைய அவையில் அமர முடியும். அவருக்கு எல்லாருமே சமந்தான். எந்த தருணத்திலையும் ஒருவர் மேல் ஒருவர் கீழ் அல்ல. அவருக்கு உண்மையில அந்த வேறுபாடு தெரியாது. பேசும்போது அந்த தருணத்தில் எதையோ ஒன்றை தொட்டெடுத்து அவர் பேசி சென்று போகிறார். நான் ஒரு உரையாடலை நினைவு கூர்கிறேன். சித்தர் பாடல் ஒன்றை அவர் சொன்னார். அதிலே பஸ்பம் என்ற ஒரு வார்த்தை வந்தது. நான் சொன்னேன், சித்தர் பாடலில் அதிகமாக இந்த பஸ்பம் வருகிறது என்று சொன்னேன். அங்கிருந்து அவர் தொடங்குகிறார். அவருடைய உரை அப்படித்தான் இருக்கும். அது யாருக்கும் கற்பித்தல் அல்ல. ஒரு வகையில் அது வரலாற்றை நோக்கி சொல்வதுதான். அங்கு இருக்கக்கூடிய யாருக்குமே அது நினைவில்லாமல் கூட போகலாம். ஒருவேளை அவர் திருப்பி அதை எழுதவோ பேசவோ முடியாமல் கூட போகலாம். ஆனால் அவர் பாட்டுக்கு அவரை சொல்றார். பஸ்பம் என்பது சித்த மருத்துவத்தில் உள்ள ஒரு கருத்து அல்ல. பஸ்பம் என்பது சைவ சித்தாந்தத்தில் உள்ள ஒரு கருத்து என்றார். ஒவ்வொன்றையும் சாம்பலாக்க முடியும் என்பது அதனுடைய ஐடியா. இப்புவியில் உள்ள எல்லாமே சாம்பலாக்கப்பட முடியும். இரும்பு, தங்கம், செம்பு, வெள்ளி, ஈயம் அனைத்தையுமே சாம்பலாக்க முடியும். நீரில் கரைக்க முடியும். அதை எப்படி என்று தொடர்ந்து சோதனை செய்கிறார்கள். அதனுடைய ஒரு விளைவாக சில சாம்பல்களை மருந்தாகவும் மாற்றிக்கொள்கிறார். ஒவ்வொன்றும் சாம்பலாகும் என்பது சைவ சித்தாந்தத்துடைய கொள்கை. அந்த சாம்பலை தான் விபூதி என்று சொல்கிறார். விபூதி என்ற வார்த்தைக்கு இன்பமின்மை, களிப்பு இன்மை என்ற அர்த்தம். அனுபூதி என்றால் களிப்பு, விபூதி என்றால் அதற்கு எதிர்வார்த்தை. ஆக இங்கு இருக்கிற அவ்வளவும் ஒரு கணம் சாம்பலாகும். அம்பலத்து ஆடும் அவன் அனைத்தையும் அங்கை சூடிய தீயால் எரிக்கும் போது இங்கிருக்க அனைத்தும் அனலாகத்தானே வேண்டும், சாம்பலாகத்தானே வேண்டும். அந்த சாம்பலை உருவாக்கி பார்க்கக்கூடிய ஒரு சித்தாந்தம் சைவத்தில் இருக்கிறது. அதனுடைய ஒரு சிறு வெளிப்பாடு தான் அவர்கள் செய்த இந்த பஸ்பம் எனும் சோதனை என்று அவர் சொன்னார். இப்படி பேச்சு போயிட்டே இருக்கும். அந்த தருணத்தில் நான் நினைத்து கொண்டேன், இந்த பேச்சை இப்போது யாருமே குறித்தெடுக்கலை. மிக ஒரிஜினலான ஒரு ஐடியாவை சொல்லிட்டு இருக்கிறார். பார்த்தா எல்லாரும் சும்மா கேட்டுட்டு இருக்காங்க. இது யாருமே பதிவு பண்ணலைன்னா அப்படியே போயிடுமே என்று ஒரு பதைப்பு எனக்கு வந்தது. பிறகு நீண்ட காலத்துக்கு பிறகு நண்பர்கள்ட்ட அதை பற்றி சொன்னேன். அப்போ ஒருத்தர் சொன்னார், அதை நீங்கள் உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, எதிரில் ஒருவன் போதும், ஒருவன் வழியே அந்த தொடர்ச்சி வரும். இன்று இந்த மேடையில் அவர் சொன்ன வரியை நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். இதுதான் கலைஞர்கள், சிந்தனையாளர்கள் பண்பாட்டில் வாழக்கூடிய விதம். இன்று திரும்பி பாருங்கள், எத்தனை புலவர்களுடைய பேர்கள் நம்மளுடைய வரலாற்றில் இருக்கு, எத்தனை அறிஞர்களுடைய பேர் வரலாற்றில் இருக்கு, ஆனால் எத்தனை அரசர்களுடைய பேர் இருக்கு. அந்த புலவன் பாடினால் ஒரு அரசனுடைய பேர் இருக்கும். எத்தனை சான்றோர்களுடைய பேர் இருக்கு, அது கூட வரலாற்றில் இருக்காது. வரலாறு என்பது அறிஞர்களின் தொடர்ச்சியால் எழுதப்படுகிறது. அறிஞர்கள் என்பவரின் தொடர்ச்சி அல்ல, அறிவினுடைய தொடர்ச்சி. இந்த மனித சமுதாயம் அனைவருமாக சேர்ந்து ஒன்றாக ஒன்றை திரட்டி கொண்டே இருக்கிறார். அதற்கு பெயர் அறிவு என்று பெயர்.